ஆயிரத்து தொள்ளாயிரம் ஆண்டு இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இலங்கையின் வாழ்க்கை முறை என்பது பிரித்தானிய காலனித்துவ ஆதிக்கத்தின் கீழும் அதே நேரம் பாரம்பரிய விழுமியங்களுக்கு இடையிலும் ஒரு மாற்றும் கட்டத்தில் இருந்தது. அக்காலகட்டத்தின் முக்கிய அம்சங்கள் இதோ. ஒன்று. பொருளாதார நிலை. அக்காலகட்டத்தில் இலங்கை ஒரு பெருந்தோட்ட பொருளாதாரமாக மாறியிருந்தது. தேயிலை மற்றும் இரப்பர் காபி பயிர் அழிவுக்கு பிறகு தேயிலை மற்றும் இரப்பர் தோட்டங்கள் நாட்டின் முக்கிய வருமான ஆதாரங்களாக மாறின. விவசாயம் கிராமப்புறங்களில் நெற்பயிர் செய்கையே பிரதானமாக இருந்தது. இருப்பினும் மக்கள் அன்றாட தேவைகளுக்காக உள்ளூர் சந்தைகளையே நம்பியிருந்தனர். இரண்டு. சமூக கட்டமைப்பு. சமூகம் சாதி, மதம் மற்றும் வர்க்க ரீதியாக பிளவுபட்டிருந்தது. மேற்கத்திய தாக்கம். ஆங்கில கல்வி கற்ற ஒரு புதிய நடுத்தர வர்க்கம் எலீட் கிளாஸ் உருவானது. இவர்கள் உடைகளிலும் பழக்கவழக்கங்களிலும் ஆங்கிலேயர்களை பின்பற்றினர். கல்வி. மிஷனரி பள்ளிகள் மூலம் ஆங்கில கல்வி பரவியது. ஆனால் இது பெரும்பாலும் நகர பகுதிகளில் உள்ளவர்களுக்கே சாத்தியமானது. மூன்று. அரசியல் மற்றும் விழிப்புணர்வு. ஆயிரத்து தொள்ளாயிரம் களின் ஆரம்பம் தேசியவாத எழுச்சியின் தொடக்க காலமாக இருந்தது. மத மறுமலர்ச்சி. பௌத்த, இந்து மற்றும் இஸ்லாமிய மத மறுமலர்ச்சி இயக்கங்கள் தீவிரமடைந்தன. உதாரணமாக அனகாரிக தர்மபால, ஆறுமுக நாவலர் போன்றோரின் பணிகள். சுதந்திர வேட்கை. பிரித்தானியர்களிடம் சட்டசபையில் அதிக பிரதிநிதித்துவம் கோரி போராட்டங்கள் முளைவிடத் தொடங்கின. நான்கு. போக்குவரத்து மற்றும் தொழில்நுட்பம். புகையிரத சேவை. பெருந்தோட்ட பொருட்களை கொழும்பு துறைமுகத்திற்கு கொண்டு செல்ல புகையிரத பாதைகள் விரிவுபடுத்தப்பட்டன. மாட்டு வண்டிகள். சாதாரண மக்களின் பிரதான போக்குவரத்து ஊடகமாக மாட்டு வண்டிகளும் குதிரை வண்டிகளுமே இருந்தன. மோட்டார் வாகனங்கள் அப்போதுதான் அறிமுகமாக தொடங்கின. உடை. கிராமங்களில் வேட்டி, சாரன், நகரங்களில் கோட், ஷூட். மேற்கத்திய தாக்கம். உணவு. அரிசி, தேங்காய் மற்றும் உள்ளூர் காய்கறிகள் பிரதானம். தொடர்பாடல். தந்தி, டெலிகிராம் மற்றும் தபால் சேவைகள் முக்கியத்துவம் பெற்றன. வாழ்க்கை முறை ஒரு பார்வையில். பெண்களின் நிலை, ஸ்டேட்டஸ் ஆஃப் விமென். அக்காலகட்டத்தில் பெண்களின் வாழ்க்கை பாரம்பரியத்திற்கும் நவீன மாற்றத்திற்கும் இடையில் இருந்தது. வீட்டு நிர்வாகம். பெரும்பாலான பெண்கள் இல்லத்தரசிகளாகவே இருந்தனர். சமையல், பிள்ளைகளை வளர்த்தல் மற்றும் விவசாய நிலங்களில் உதவி செய்தல் போன்றவையே அவர்களின் பிரதான பணிகளாக இருந்தன. கல்வி வாய்ப்பு. ஆரம்பத்தில் பெண்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டாலும் ஆயிரத்து தொள்ளாயிரம் களின் தொடக்கத்தில் பெண்களுக்கான பிரத்யேக பாடசாலைகள் மெல்ல மெல்லத் தொடங்கப்பட்டன.
மேல்மட்ட குடும்பங்களைச் சேர்ந்த பெண்கள் ஆங்கில கல்வி கற்க ஆரம்பித்தனர். திருமணம் சிறுவயது திருமணங்கள் வழக்கத்தில் இருந்தன. சாதி மற்றும் குடும்ப அந்தஸ்து திருமணங்களில் முக்கிய பங்கு வகித்தன. சீதனம் டவுரி கொடுக்கும் முறை சமூகத்தில் ஆழமாக வேரூன்றி இருந்தது. உடை பெண்கள் பெரும்பாலும் சேலை அணிந்தனர். ஆனால் காலனித்துவ தாக்கத்தினால் நகரப்புற பெண்கள் ஜக்கெட் ஜாக்கெட் போன்ற ஐரோப்பிய பாணி ஆடைகளை சேலையுடன் சேர்த்து அணியத் தொடங்கினர். மூன்று. சுகாதார நிலை. அக்காலகட்டத்தில் மலேரியா, காலரா போன்ற நோய்கள் பெரும் சவாலாக இருந்தன. கிராமப்புற மக்கள் பெரும்பாலும் ஆயுர்வேத மற்றும் சித்த மருத்துவத்தையே நம்பியிருந்தனர். ஆங்கிலேயர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட மேற்கத்திய மருத்துவம் மெதுவாகவே நகரங்களை தாண்டி பரவத் தொடங்கியது.